தமிழக மக்களின் ஜீவாதார பிரச்சனைகளுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் சிதம்பரம் குடும்பத்தினர். சிவகங்கை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அஇஅதிமுக வேட்பாளர் சேவியர் தாசுக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடும் நிர்வாகிகளுக்கு ஆலோசனை கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் செந்தில்நாதன் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர்கள் பாஸ்கரன், திருமயம் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய மாவட்ட கழக செயலாளர், தமிழக விவசாயிகளின் வாழ்வாதார பிரச்சனையான காவேரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி எண்ணூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து பணிகள் தொடங்கி நடந்து வந்தது. இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டால் வறட்சியால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களில் குறிப்பாக சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகள் பயன் பெறுவார்கள். திமுக அரசு இந்த திட்டத்தை கைவிட்டுள்ளனர். இது குறித்து காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் கூட்டணி கட்சியான திமுகவிடம் இத்திட்டத்தை செயல்படுத்த அக்கறை காட்டவில்லை. மேலும் தமிழக மக்களின் பாரம்பரிய ஜல்லிக்கட்டுக்கு எதிராக பீட்டா அமைப்புக்கு ஆதரவாகவும் தமிழக மக்களின் மருத்துவ கனவை குழி தோண்டி புதைத்து நீட் தேர்வுக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் ஆஜரானவர் கார்த்திக் சிதம்பரத்தின் தாயார். இப்படி தமிழகம் மட்டுமல்ல இந்திய மக்களின் வாழ்வாதாரத்திற்கு எதிராக உள்ளவர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களை பொய் வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டதற்கு கருணாநிதிக்கு எவ்வளவு பங்கு உள்ளதோ அதே அளவு முன்னாள் மத்திய அமைச்சர் சிதம்பரத்திற்கும் உண்டு. அம்மாவின் ஆன்மா சாந்தி அடைய சிதம்பரம் குடும்பத்தை சேர்ந்தவர்களை சிவகங்கை தொகுதியில் இருந்து அப்புறப்படுத்தி சாதாரண நடுத்தர குடும்பத்தில் பிறந்த சாமானியன் சேவியர் தாஸை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பேசினார்.
குறிப்பாக ஆறு அஞ்சு மாவட்டத்திலே சிவகங்கை மாவட்டம் முழுமையாக பயன்பெறும். அந்த திட்டத்தை முடக்கி வைத்திருக்கிறது இந்த திமுக அரசு. என்னென்னத்தையோ சொன்னாங்க, அம்மாவுடைய திட்டத்தை பூரா முடக்குவதுதான் இந்த திமுக அரசுடைய வேலை என்பதை அதற்கு கார்த்தி சிதம்பரம் துணை போகிறார். இந்த இதுல கூட சில பேர் வந்து காத்தார்களோ அந்த விளையாட்டினுடைய தலைவர் என்ற முறையிலே அவரையும் நாம் கட்டி காத்து இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற வைக்க வேண்டும். ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது அதிமுக அரசு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்.
படம் நடந்ததுங்க.
ஜல்லிக்கட்டை தடை செய்ததற்காக பீட்டா அமைப்பிற்கு வாதிட்டவர் தான் கார்த்திக் சிதம்பரனுடைய தாயார்.
எல்லாம் படம் பார்த்துன்னு உக்காந்துருக்குறோம். பார்த்துட்டு வந்து இங்கே பெரியவங்க எல்லாம் அங்கே படுத்துக்கிட்டாங்க.
நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க.
அவங்க பார்த்துக்கின்னு நாங்கள் படுத்துக்கினோம்.
கார்த்தி சிதம்பரம் நான் எத்தனை பெரிய வக்கீலுடைய மகன்னு சொல்றாரு.
வேனு வந்து பட்டார்னு நசுக்கி போட்டு போயிட்டுது.
உங்க அம்மா தமிழ்நாட்டுடைய ஜீவாதார பிரச்சனையாக எது இருந்தாலும் ஜல்லிக்கட்டுக்கு தடை பெறுவதற்கு பீட்டா அமைப்பிற்காக வாதிட்ட வழக்கறிஞர்.
திரும்ப நான் ஓடியாந்து போய் பார்த்தாக்கா பொண்ணு காணோம். பஞ்சா நசுக்கி தூக்கி எடுத்துக்கிட்டு அவ்வளோ.
இன்று நீட் தேர்விற்காக இந்த இறந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ மாணவ செல்வங்களுக்கு நீட் தேர்வை கொண்டு வர வேண்டும் என்று வாதிட்டவர் தான் கார்த்திக் சிதம்பரத்துடைய தாயார். இப்படி இந்த தொகுதி மக்கள் இல்ல, தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை, இந்திய மக்களுடைய மகளை இந்திய மக்களுடைய நலனை எதிர்த்து விட்டுக் கொடுப்பதிலே முதன்மையாக இருந்தது ப சிதம்பரத்துடைய குடும்பம். எல்லாத்தையும் விட்டுடுங்க. இன்னைக்கு அம்மா நம்மள இல்லைங்க. அம்மா இருந்திருந்தா இன்னும் எத்தனை வருஷம் இருந்திருப்பாங்க? அம்மா எதனால இறந்தாங்க? அம்மாவை கொண்டே பொய் வழக்கு போட்டு இந்த தமிழ்நாட்டிலே விசாரிக்கப்பட்டால் கூட அம்மா விடுதலை செய்யப்பட்டு விடுவார் என்று கர்நாடக மாநிலத்திற்கு மாற்றி அங்கு ஒரு தவறான அடிப்படையிலே பொய் வழக்கின் மூலமாக தீர்ப்பு கொடுக்கப்பட்டு அம்மா இருபத்தெட்டு நாள் சிறையில் இருந்தார்களே, அதன் பிறகுதானே அம்மா உடைஞ்சாங்க. நம்ம எல்லாம் அழுத கத்துன கதறன அம்மாவை நிப்பாட்ட முடியல. அம்மா இறந்ததற்கு காரணமாக பொய் வழக்கிட்டது திமுக என்றால் அந்த வழக்கிலே தண்டனையை பெற்றுக் கொடுப்பதற்கும் அந்த வழக்கின் மூலமாக அம்மாவை வழக்கிலே சிக்க வைத்து அம்மாவுடைய இறப்புக்கு காரணமாக இருந்த முதன்மையானவர் யார் என்றால் அது ப. சிதம்பரம் தாங்க. அதனாலதான் ப. சிதம்பரத்தையும் குடும்பத்தையும் இந்த தொகுதியை விட்டு விரட்ட வேண்டும், தமிழ்நாட்டை விட்டு விரட்ட.